வணக்கம், நான் suba veerapandian. 1930களின் தொடக்கத்தில் சென்னை மாநகராட்சி தேர்தலில் ஓர் இளைஞர் சுயேட்சையாக போட்டியிட்டார். காங்கிரஸ் கட்சியை அவர் கடுமையாக சாடினார். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியிலே இருந்த திருவிக்கா அவர்கள், பூங்காவனத்திலே ஒரு தீங்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்காக பூங்காவனத்தையே அழித்து விடலாமா? நன்றாகத்தான் ஒரு நாய் ஓடி வந்தது, நந்தவனத்திற்குள்ளே வந்து ஏனோ இறந்து போய்விட்டது. அந்த நாயை அப்புறப்படுத்த வேண்டுமே தவிர நந்தவனத்தையே அழிக்க வேண்டும் என்று சொல்வது என்ன நியாயம் என்று கேட்டார். அந்த இளைஞர் விடை சொன்னார், அப்படியா, நன்றாக ஓடி வந்த நாய் நந்தவனத்துக்குள் வந்தவுடன் இறந்து விட்டதென்றால் நச்சுக்காற்று நந்தவனத்தில் வீசுகிறது என்றுதானே பொருள், அதனை அழிக்கத்தானே வேண்டும் என்று கேட்டார். திருவிக்காவே வியந்து, யார் இந்த இளைஞன், மிக நன்றாக பேசுகிறாரே என்றார். அந்த இளைஞன்தான் அறிஞர் அண்ணா அவர்கள். அவர் நம்மையெல்லாம் விட்டு மறைந்து இன்றோடு 48 ஆண்டுகள் நிறைவடைகின்றன.